ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். அதன்படி ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக பணியாற்றி வந்த விவேகானந்த சுக்லா திருவள்ளுவர் மாவட்டத்திற்கு மாற்றப்பட்டதை தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு புதிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக சென்னை ஆவடியில் பணியாற்றி வந்த அய்மன்ஜமால் IPS ராணிப்பேட்டை மாவட்டத்தின் புதிய காவல் கண்காணிப்பாளராக ஜூன் 21ஆம் தேதி கோப்புகளில் கையொப்பமிட்டு பொறுப்பேற்றுக் கொண்டார். முன்னதாக காவல்துறை அதிகாரிகள் சார்பில் பூங்கொத்து கொடுத்து வரவேற்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்கள் முன்னிலையில் பேசிய புதிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அய்மன்ஜமால், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தற்போது உள்ள பிரச்சினைகள், சமீபத்தில் நடந்த சம்பவங்கள், என்ன நடந்தது என்று தெரியும். எனவே எனது முழு கவனம் சட்ட ஒழுங்கு பாதுகாப்பது தொடர்பாக முழு கவனம் செலுத்தப்படும். மேலும் பொதுமக்கள் தினந்தோறும் நண்பகல் 12 மணி முதல் 2 மணி வரை சந்தித்து குறைகளை மனுவாக தெரிவிக்கலாம் என தெரிவித்தார். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
வந்திருக்கிறது.
ரெகுலரா?
So regular, daily 12 to 2. Anybody can come, anybody can give representation. Give most probably social media in-charge PRO fix பண்ணுங்க.
Okay ma'am.
Daily என்னென்ன இஷ்யூ இருக்கு, கூட்டு இருக்கு, எல்லா தகவல்
இன்னும் இங்கே பார்த்தா நல்லா இருக்கும்.
பாக்கி.
மேடம், அப்படி பாருங்க.
மேடம், அப்படின்னு பாருங்க.
சைன்.